திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எலுப்பு தோல் மயிர் நாடி குழாமிடை இருக்கு சீபுழு ஓடடை மூளைகள் இரத்த சாகர நீர்மல மேவிய கும்பியோடை இளைப்பு சோகைகள் வாதம் விலாவலி உழைப்பு சூளையோடே வலுவாகிய இரைப்பு கேவல மூலவியாதியோடண்டவாதம் குலைப்பு காய்கனல் நீரிழி வீலையோடலைப்பு காதடை கூனல் விசூசிகை குருட்டு கால் முடமூமையுள் ஊடரு கண்ட மாலை குடிப்பு கூணமிதே சதமாமென எடுத்து பாழ்வினையால் உழல் நாயனுன் இடத்து தாள் பெற ஞான சதாசிவ அன்பு தாராய். கெலிக்க போர் பொரு சூரர் குழாமுமிழ் இரத்த சேரழ தேர்பரியாளிகள் கெடுத்திட்டே கடல் சூர்கிரி தூள்பட கண்ட வேலா கிளர்புற்றோலி சராசர மேவிய அசைத்து பூசைகுள் ஆயி பராபரி கிழப்பொற் காலை மலேருமெ நாயகி பங்கின் மேவும் வலித்து தோல்மலை ராவணனானவன் எடுத்து போதுடல் கீழ் விழவே செய்து மகிழ்பொற்பாத சிவாய நமோ அர சம்புபாலா. மலை கொப்பா முலையால் குரமாதினை அனைத்து சீர்புலியூர் பரமாகிய வடக்கு கோபுர வாசலில் மேவிய தம்பிரானே.